தற்போது கிடைத்த செய்தியின்படி பாஜக, தேமுதிக மற்றும் பாமகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக அதிமுக தெரிவித்திருக்கிறது. கூட்டணி குறித்து தற்போது பல்வேறு வதந்திகள் பரவி வரும் நிலையில் பாஜக, தேமுதிகவுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதை அதிமுக அறிவித்திருக்கிறது.
பிஜேபி, பாமக, தேமுதிக அந்த கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு இருக்கு. அது எந்த ஸ்டேஜ்ல இருக்கு? நம்ம பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோமா?
பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. பேச்சுவார்த்தை முடிஞ்ச உடனே அறிவிப்பு வரும்.
எந்தெந்த கட்சிகளோட நம்ம பேசுறோம்?
இப்போ நீங்கள் சொன்ன கட்சிகளோட பேசிட்டு இருக்கிறோம்.
இல்ல, பாஜக அதுல குறிப்பா வலுவான இடத்துல இருக்கு அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில. ஏன்னா அவங்க வந்து ஒரு இரு நாள் சொல்றாங்க, அதிமுகவும் மௌனமா இருக்கு. மௌனத்திற்கான காரணம் என்ன?
ஒருங்கிணைப்பாளர் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க, கூட்டணி ரகசியமாக பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு.
இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கீங்க.
ரகசிய கூட்டணி, ரகசிய பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு. பேச்சுவார்த்தை முடிஞ்ச உடனே வெளிப்படையாக சொல்லிடுவாங்க.
இல்ல சார், காலதாமதம் வந்து ரொம்ப ஆகிட்டு இருக்கு. தேர்தல் வர
இன்னும் தேர்தலே தேதி அறிவிக்காதப்போ காலதாமதம் என்பதற்கு பேச்சுக்கே இடமில்லை. பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது.
வழக்கு வந்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இருக்கு. இந்த உயர்நீதிமன்றத்தில் நீங்க எந்த அளவுக்கு வலுவான வாதத்தை எடுத்து வரைக்கிறீங்க? உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும் நீங்க நம்புறீங்களா?
எங்களுக்கு எப்பொழுதுமே எங்களுக்கு தான் சாதகமான தீர்ப்பு. சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிகம், பொதுக்குழு உறுப்பினர்கள் அதிகம், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான், தொண்டர்களுடைய ஆதரவு அதிகம். அதனால் எங்களுக்கு எப்பொழுதும் ரெட்டலை எங்களுக்கு தான்.
மூத்த நிர்வாகியா நீங்க பாஜகவோட கூட்டணி வைக்க நீங்க ஆதரவு தெரிவிப்பீங்களா?
அதாவது இப்போ உள்ள சூழ்நிலையில் தலைமை
இல்ல, உங்களோட கருத்து கேட்டா நீங்க என்ன கருத்து சொல்லுவீங்க?
தலைமை எடுக்கிற முடிவு தான் என்னுடைய முடிவு.
ஓகே.
பிஜேபி, பாமக, தேமுதிக அந்த கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு இருக்கு. அது எந்த ஸ்டேஜ்ல இருக்கு? நம்ம பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோமா?
பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. பேச்சுவார்த்தை முடிஞ்ச உடனே அறிவிப்பு வரும்.
எந்தெந்த கட்சிகளோட நம்ம பேசுறோம்?
இப்போ நீங்கள் சொன்ன கட்சிகளோட பேசிட்டு இருக்கிறோம்.
இல்ல, பாஜக அதுல குறிப்பா வலுவான இடத்துல இருக்கு அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில. ஏன்னா அவங்க வந்து ஒரு இரு நாள் சொல்றாங்க, அதிமுகவும் மௌனமா இருக்கு. மௌனத்திற்கான காரணம் என்ன?
ஒருங்கிணைப்பாளர் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க, கூட்டணி ரகசியமாக பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு.
நீங்களும் இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கீங்க.
ரகசிய கூட்டணி, ரகசிய பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு. பேச்சுவார்த்தை முடிஞ்ச உடனே வெளிப்படையாக சொல்லிடுவாங்க.
இல்ல சார், இன்னும் காலதாமதம் வந்து ரொம்ப ஆகிட்டு இருக்கு. தேர்தல் வர இன்னும் ஒரு
இன்னும் தேர்தலே தேதி அறிவிக்காதப்போ காலதாமதம் என்பதற்கு பேச்சுக்கே இடமில்லை. பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது.
சார், இந்த ரெட்டைலை வழக்கு வந்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இருக்கு. இந்த உயர்நீதிமன்றத்துல நீங்க எந்த அளவுக்கு வலுவான வாதத்தை எடுத்து வரைக்கிறீங்க? உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும் நீங்க நம்புறீங்களா?
எங்களுக்கு எப்பொழுதுமே எங்களுக்கு தான் சாதகமான தீர்ப்பு. சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிகம், பொதுக்குழு உறுப்பினர்கள் அதிகம், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான், தொண்டர்களுடைய ஆதரவு அதிகம். அதனால் எங்களுக்கு எப்பொழுதும் ரெட்டலை எங்களுக்கு தான்.
சார், மூத்த நிர்வாகியா நீங்க பாஜகவோட கூட்டணி வைக்க நீங்க ஆதரவு தெரிவிப்பீங்களா?
அதாவது இப்போ உள்ள சூழ்நிலையில் தலைமை பேச்சு
இல்ல, உங்களோட கருத்து கேட்டா நீங்க என்ன கருத்து சொல்லுவீங்க?
தலைமை எடுக்கிற முடிவு தான் என்னுடைய முடிவு.
அதிமுகவில் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை ரகசியமாக நடைபெற்று வருவதாக அதிமுகவின் துணை ஒருங்கிணைப்பாளர் வைத்திலிங்கம் அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக நமது உள்ளீட்டு பிரிவின் இணை ஆசிரியர் தியாகச்சம்மலிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். தியாகச்சம்மல், தற்போது வைத்திலிங்கம் ரகசியமாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக சொல்லிவிட்டு அதை வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். இதன் பின்னணி என்ன?
கிறிஸ்டபர், நாம் இரண்டு விஷயங்களை இதோடு பொருத்தி பார்க்க வேண்டியிருக்கிறது. நேற்றைய தினம் புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளரும் தமிழகத்தினுடைய மேலிட பொறுப்பாளருமான திரு முரளிதர் ராவ், தமிழகத்தில் பாரதிய ஜனதாவுடனான கூட்டணி இறுதியாகிவிட்டது, இன்னும் ஒரு சில தினங்களில் அறிவிப்பு வெளியாகும் என்று தெரிவித்திருந்தார். இது அதற்கு முன்பாக 2 தினங்களுக்கு முன்பாக பேசிய தமிழகத்தின் துணை முதலமைச்சரும் அதிமுக ஒருங்கிணைப்பாளருமான திரு பன்னீர்செல்வம், தமிழகத்தில் அதிமுக தேசிய கட்சிகளோடும் மாநில கட்சிகளோடும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது, விரைவில் முடிவு அறிவிக்கப்படும் என்று கூறியிருக்கிறார். இதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு வைத்திலிங்கத்தினுடைய இந்த பேட்டியை நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஏற்கனவே ஊடகங்களில் அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணியாக இந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்பார்கள் என்ற பேச்சுக்கள் அடிபட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு இந்த செய்தியாளர் சந்திப்பில் செய்தியாளர்கள் இந்த மூன்று கட்சிகளை குறிப்பிட்டுத்தான் கேள்வியை திரு வைத்திலிங்கத்திடம் எழுப்புகிறார்கள். அதற்கான பதிலாகத்தான் அவர் தெரிவிக்கிறார், ரகசியமாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இந்த பேச்சுவார்த்தையினுடைய முடிவுகளை அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளரும் இணை ஒருங்கிணைப்பாளரும் சேர்ந்து அறிவிப்பார்கள், கூடிய விரைவில் அறிவிப்பு வெளியாகும் என்று அவர் கூறியிருக்கிறார். இதில் இரண்டு விஷயங்களை நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஒன்று, அதிமுக, பாரதிய ஜனதா, தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட கூட்டணிகள் கிட்டத்தட்ட இறுதியாகிவிட்டது என்கிற தகவல் தான் சூசகமாக இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. மற்றொன்று, கடந்த நாடாளுமன்ற தேர்தல் 2014 நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக நீங்களாக இடம்பெற்ற கட்சிகள் அனைத்தும் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதையும் இது காட்டுகின்றது. கூடுதலாக அதிமுக களம் காண்கிறது. கடந்த 2014ஆம் ஆண்டே பாரதிய ஜனதாவோடு அதிமுக கூட்டணி அமைக்கும் என்ற எதிர்பார்ப்பெல்லாம் இருந்த சூழ்நிலையில் அப்போதைய மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா வேறொரு முடிவை எடுத்து அதிமுக தனித்து களம் காணும் என்று தெரிவித்து தனியாக அனைத்து தொகுதிகளும் தனித்து நின்று 37 தொகுதிகளில் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். அந்த சூழ்நிலையில்தான் இதையும் நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. இந்த வைத்திலிங்கத்தினுடைய இந்த பேட்டியின் மூலமாக இரு விஷயங்கள் தெளிவாகின்றன. ஒன்று, அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டது. அந்த கூட்டணியில் தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகளும் இடம்பெறுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கின்றன என்பதையும் இந்த பேட்டியின் மூலமாக நம்மால் உறுதி செய்ய முடிகிறது. கிறிஸ்டோபர்,
தியாகச்சம்மல், நேற்றை பொறுத்த வரைக்கும் பாஜகவினுடைய தேசிய செயலாளர் முரளிதர் ராவ் வந்து கூட்டணி இறுதி செய்யப்பட்டு விட்டதாக ஒரு பேட்டியில் தெரிவித்திருந்தார். ஆனால் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் அமைச்சர் ஒருவர் வந்து, அதாவது அதிமுகவை சேர்ந்த ஒருவர் வந்து கூட்டணியை வந்து அதிமுக தலைமை தான் அறிவிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த சூழல்ல வந்து கூட்டணியை யார் அறிவிப்பது, கூட்டணியை யார் தலைமை தாங்குவது அப்படிங்கிற மாதிரி இரு கட்சிகளிடையே குழப்பம் நிலவுற மாதிரி சூழல் இருக்கிறதா?
நாம் அதை அப்படி பார்ப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏனெனில் பாரதிய ஜனதா கட்சி, இதையும் நாம் 2011 ஒப்பிடலாம். 2014 ஒப்பிடும்போது தேசிய ஜனநாயக கூட்டணி என்று அறிவிக்கப்பட்டு தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இந்தந்த கட்சிகள் இடம்பெறும் என்றுதான் தேர்தலை சந்தித்திருந்தார்கள். ஆனால் அதில் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிக இடங்களை பெற்ற கட்சியாக தேமுதிக இருந்தது 2014 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை. ஆனால் அப்போது அதிமுக வந்திருந்தால் அதிமுக தலைமையிலான அணி என்றுதான் சொல்லியிருக்க முடியும். இதே உதாரணத்தை நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒப்பிட்டு பார்க்கலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை காங்கிரஸ் கூட்டணியில் தேசிய அளவில் இருந்தாலும் தமிழகத்தில் அந்த கூட்டணியில் அதிக இடத்தில் போட்டியிட போற கட்சியாக திமுக தான் இருக்க போகிறது. ஒருவேளை அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி மலரும் பட்சத்தில் அதிமுகவுக்கு ஏற்கனவே 44% வாக்கு வங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய கட்சியாகவும் ஆளுங்கட்சியாகவும் இருக்கும் நிலையில் அதிமுக தலைமையில் தான் நாடாளுமன்ற தேர்தலை பாரதிய ஜனதா கட்சி சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். தேசிய அளவில் பாரதிய ஜனதா கட்சியும் மாநில அதிமுக தலைமையிலான அணி என்றுதான் அது அழைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதில் வேறு எந்த விதமான சிக்கல்களும் இருப்பதாக தெரியவில்லை. இந்த பேச்சுவார்த்தைகள் குறித்து நமக்கு வரக்கூடிய தகவல்களை வைத்து பார்க்கும்போது எத்தனை இடங்கள், எந்தெந்த இடங்கள் என்பதில் தான் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாக நாம் அறிய வருகிறோம். உதாரணமாக தேமுதிக, பாமக இரு கட்சிகளும் ஒரு சில பகுதிகளில் சரிசமமான பலத்தில் இருக்கிறார்கள். அதிமுகவை பொறுத்தவரை 37 தொகுதிகளிலும் அவருக்கான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்றும் இருக்கிறார்கள். இப்படியான விஷயங்களில் தான் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் வேறு எந்தெந்த கட்சிகள் இடம்பெறப் போகின்றன, அவர்கள் கேட்கக்கூடிய இடங்கள் என்ன, எத்தனை, இது போன்ற விஷயங்களை ஆலோசிப்பதற்கு தான் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்பான கால அவகாசம் என்பது நீட்டிக்கப்பட்டே வருகின்றன. மேலும் வைத்திலிங்கத்துடைய இந்த பேட்டியில் நாம் பார்க்கும்போது தேர்தல் அறிவிப்பை இன்னும் வெளிவராத ஒரு சூழ்நிலை, இதை காலதாமதம் என்று கருத முடியாது என்று அவர் கூறியிருக்கிறார். தேர்தல் அறிவிப்பு மார்ச் முதல் வாரத்தில் வரும் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் பிப்ரவரி இறுதி வாரத்தில் தான் எல்லா கட்சிகளுடைய கூட்டணி குறித்த இறுதியான அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் நாம் எதிர்பார்க்கலாம்.
அதிமுகவின் கூட்டணி தொடர்பான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தியாகச்சம்மல்.
பிஜேபி, பாமக, தேமுதிக அந்த கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு இருக்கு. அது எந்த ஸ்டேஜ்ல இருக்கு? நம்ம பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோமா?
பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. பேச்சுவார்த்தை முடிஞ்ச உடனே அறிவிப்பு வரும்.
சரி,
எந்தெந்த கட்சிகளோட நம்ம பேசுறோம்?
இப்போ நீங்கள் சொன்ன கட்சிகளோட பேசிகிட்டு இருக்கிறோம்.
இல்ல பாஜக அதுல குறிப்பா வலுவான இடத்துல இருக்க அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில. ஏன்னா அவங்க வந்து ஒரு இரு நாள் சொல்றாங்க, அதிமுக மௌனமா இருக்கு. மௌனத்திற்கான காரணம் என்ன?
ஒருங்கிணைப்பாளர் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க, கூட்டணி ரகசியமாக பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு.
நீங்களும் இணை ஒருங்கிணைப்பாளரா இருக்கீங்க.
ரகசிய கூட்டணி, ரகசிய பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு. பேச்சுவார்த்தை முடிஞ்ச உடனே வெளிப்படையாக சொல்லிடுவாங்க.
இல்ல சார், இன்னும் காலதாமதம் வந்து ரொம்ப இருக்கு. தேர்தல் வர இன்னும் ஓரிரு மாதம்.
இன்னும் தேர்தலே தேதி அறிவிக்காதப்போ காலதாமதம் என்பதற்கு பேச்சுக்கே இடமில்லை. பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது.
சார், இந்த ரெட்டைலை வழக்கு வந்து டெல்லி உயர்நீதிமன்றத்துல இருக்கு. இந்த உயர்நீதிமன்றத்துல நீங்க எந்த அளவுக்கு வலுவான வாதத்தை எடுத்து வரைக்கிறீங்க? உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும் நீங்க நம்புறீங்களா?
எங்களுக்கு எப்பொழுதுமே எங்களுக்கு தான் சாதகமான தீர்ப்பு. சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிகம், பொதுக்குழு உறுப்பினர்கள் அதிகம், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான், தொண்டர்களுடைய ஆதரவு அதிகம். அதனால் எங்களுக்கு எப்பொழுதும் ரெட்டலை எங்களுக்கு தான்.
சார், மூத்த நிர்வாகியா நீங்க பாஜகவோட கூட்டணி வைக்க நீங்க ஆதரவு தெரிவிப்பீங்களா?
அதாவது இப்போ உள்ள சூழ்நிலையில் தலைமை பேச்சு
இல்ல, உங்களோட கருத்து கேட்டா நீங்க என்ன கருத்து சொல்லுவீங்க?
தலைமை எடுக்கிற முடிவு தான் என்னுடைய முடிவு.
ஓகே.